இலக்கிய பேழை. வணக்கம் நேர்களே. சங்க இலக்கியங்கள் எங்ஙனம் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதைச் சொல்ல இணைகிறார் உதவி பேராசிரியர் எம். முத்துமாறன் அவர்கள்.
இலக்கியம் என்பது ஒரு அரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நம்முடைய முன்னோர்கள் பாதுகாத்து அதை வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அது சொல்லிய கருத்துகள், குறிப்பாக அகம்புறம் என்கிற இரண்டை மையப்படுத்தி நிறைய செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதில் குறிப்பாக அகம் என்கிற ஒரு வடிவத்தை வைத்துக்கொண்டு அதில் காதல், அதையும் காதலை சொல்ல வேண்டுமானால் களவு கற்பென இரண்டாக கூறுவோம். அந்த ரெண்டையும் சொல்லும்போது நமக்கு இருக்கிற அந்த வாழ்க்கை முறையை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்பதை இந்த உலகம் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக நம் தமிழ் உலகம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. சங்க இலக்கியம் சொல்லாத செய்திகளே கிடையாது. அதில் புலவர்கள் அன்றைய மக்களின் வாழ்வியலை, அவர்களது வாழ்க்கை சூழலை அழகாக கையில் எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திற்கு எது தேவையோ, ஒரு தலைவன் தலைவி என்பவர்கள் இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்பதை அவ்வளவு அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக மொழியை குறித்து சொல்லும்போது கூட பாரதிதாசன் சொன்ன தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார் அல்லவா? அதுபோல இலக்கியத்தை அவர்கள் நேசித்திருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் ஒரு பாடல், யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புள பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று ஒரு பாடல். எனக்கு அந்த பாடலின் மீது ஒரு பெரிய அலாதி பிரியம். காரணம், இன்றைய காலத்திற்கும் அது பயன்படுகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழ் சான்றோர்கள் சொல்லி வைத்த ஒரு பாடல் ஒவ்வொரு கவிஞனுக்கும் தேவைப்படுகிறது. குறிப்பாக அந்த கவிஞருடைய பெயர் தெரியவில்லை, செம்புல பெயல்நீரார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் செம்புல பெயல்நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, திரையிசை பாடல்களிலும் கூட அதை அப்படியே கொண்டு வந்து பாடிவிட்டார்கள். எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், இந்த வார்த்தையை இவ்வளவு இறுக்கமாக பிடிப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலேயே அன்பின் பிடிமானம் என்றுதான் சொல்ல வேண்டும். யாயும் யாயும் யாராகியரோ, உன் தந்தை யாரோ என் தந்தை யாரோ, உன் தாய் யாரோ என் தாய் யாரோ என்று சொல்லிவிட்டு அதில் ஒரு வரியை கொடுக்கிறார் அல்லவா? இதற்கு முன்னதாக நீயும் நானும் சந்தித்து கொண்டதே இல்லை. ஆனால் சேருகிற அந்த இருவரின் பிணைப்பு என்பது செம்புளப்பேல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று சொல்லுகிற இடம். அதை திரைப்பட பாடலில் எவ்வாறு அவர்கள் பதிவு செய்தார்கள்? வாலிப கவிஞர் வாலி அவர் குறிப்பிடுகிறார், நீரும் செம்புளச் சேரும் சேர்ந்தது போலே கலந்திருப்போமே என்று குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையை எங்கு அவர் பிடித்திருப்பார் என்று பார்க்கிற போது எனக்கு அந்த இலக்கிய பாடல் தான் நினைவுக்கு வந்தது.
முன்பேவா அன்பேவா என்கிற ஒரு திரைப்பட பாடல், அதில் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். ஒரு தலைவன் தலைவி இடையே இருக்கிற அந்த அன்பு எவ்வாறு பிரிக்க முடியாது, செம்மண் நிலத்தில் விழுந்த அந்த மழை நீரானது எப்படி அந்த நீரையும் மண்ணையும் பிரித்து பார்க்க முடியாதோ அந்த அளவிற்கு உன் மீதான அன்பு இருக்கிறது என்பதை தற்கால திரைப்பட பாடலுக்கும் பயன்படும் வகையில் இருக்கிறது. அதே வார்த்தையை இன்னொரு இடத்தில் கவிஞர் வைரமுத்து பயன்படுத்துகிறார். செம்புளம் சேர்ந்த நீர்த்துளி போலே கலந்திருப்போமே என்று பயன்படுத்துகிறார். அதை பார்க்கும் போதும் இந்த ஒரு வரியை இவர்கள் எப்படி இவ்வளவு அழகாக எடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கப்படுகிறது. இன்னொன்று, ஒரு அண்ணன் தங்கை அவர்களுக்கு இடையில் இருக்கிற அந்த அன்பு, இதை எவ்வாறு அவர் எடுத்து கூறுகிறார் என்று பார்க்கிற போது, செம்மண்ணிலே உண்டான தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஒரு பாடல்தான், ஆனால் அந்த ஒரு பாடலை இந்த தமிழ் உலகம் எவ்வாறு அறிய வேண்டும், அதை எப்படி சொன்னால் அது புரியும் என்பதை இன்றும் அவ்வளவு அழகாக நேர்த்தியாக எடுத்துச் சொல்லியிருக்கிற விதம் உண்மையிலேயே வியக்க வைக்கிறது. அதே தொடர்ச்சியில் இன்னொரு பாடல் இருக்கிறது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனுடு நட்பே என்று ஒரு பாடல் இருக்கிறது. நமக்கு படிப்பதற்கு வேண்டுமானால் அது இலக்கிய பாடல் போல தெரியலாம். ஆனால் அந்த சமகாலத்தில் எழுதிய அந்த புலவர்கள் மத்தியிலேயே அந்த வார்த்தை பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய கவிஞர்கள் அதை எடுத்து கையாளுகிற விதம், நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று சொன்ன இந்த இலக்கிய பாடலை ஒரு திரைப்படத்தில் ஒரு கவிஞர் பயன்படுத்துகிறார். தன் தலைவன் மீது நான் கொண்டிருக்கிற அன்பு கடலை விட ஆழமானது, நிலத்தை விட பெரியது, வானத்தை விட உயர்ந்தது என்று அவள் பாடுகிற இடம் என்பதை இன்றைய கவிஞர்கள் தற்காலத்திற்கு ஏற்றவாறு பயன்படுத்துகிறார்கள். கையளவு நெஞ்சத்துல கடல் அளவு ஆசை மச்சான், அளவு ஏதுமில்ல அதுவே போதும் மச்சான். இதை எங்கிருந்து இவர்கள் எடுத்தார்கள்? கிட்டத்தட்ட 2381 பாடல்கள் இருப்பதாக சங்க இலக்கிய பாடல்களை குறிப்பிடுகிறோம். அதில் 1861 பாடல்கள் அகப்பாடலாக இருந்திருக்கிறது. அதிலும் களவு கற்பு என்று, களவு என்றால் இருவருக்கு இடையில் இருக்கிற அந்த அன்பு, அந்த அன்பின் பிடிமானம், கற்பு என்பது திருமணத்திற்கு பின்பான அந்த வாழ்க்கை, இதையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு கவளம் போல கொடுத்தால் அது எவ்வளவு இனிமையை தருமோ, அது எவ்வளவு சந்தோஷத்தை தருமோ, நெறியை இன்னும் கூட்டுவதற்கான ஒரு அடிக்கோலாக அது பயன்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிற போது இந்த இலக்கியத்தை இன்னும் சுவாரஸ்யமாக நாம் வாசிக்கலாம். சங்க இலக்கிய பாடல் வரிகளை ஒவ்வொன்றையும் எடுத்து நாம் படித்தோமானால் அதன் சாராம்சம் என்பது நம் மனதில் அப்படியே ஆழ பதிந்திருக்கும். அதைத்தான் பாரதிதாசன் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ், அதைத்தான் சொல்றாரு. இந்த இன்பத்தமிழ் என்பதனால்தான் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார்.
வாழ்வியலில் தான் கற்றதை சங்கப் பாடல்களாக தந்தனர் அக்கால புலவர்கள். இலக்கியங்களில் தான் கண்டுணர்ந்ததை சாமானியருக்கும் சேரும் வகையில் திரைப்பாடல்களாக தந்தனர் இக்கால கவிஞர்கள். பொருள் ஒன்றுதான், காலம் கடந்தும் பேசு பொருளாக காரணம் தமிழின் இனிமையே என்றார் உதவி பேராசிரியர் எம். முத்துமாறன் அவர்கள்.